Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காரசாரமான Kara pori recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து அதில் ஒரு 1/4 கப் வேர்க்கடலையை சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம பச்சை வேர்க்கடலையும் யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நேரம் நம்ம அதை வறுத்துக்கிட்டால் போதும். பச்சை வேர்க்கடலை யூஸ் போது அது நல்லா வறுபட்டு வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இது கூடவே நம்ம ஒரு 1/4 கப் பொரிகடலையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பொரிகடலையும் வேர்க்கடலையும் நல்லா பொரிஞ்சு வந்து வரணும். வந்ததும் இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போது அதே கடாயில் ஒரு கொஞ்சமாக கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 4-5 பூண்டை தோல் தோட நம்ம தட்டி சேர்த்துருக்கோம். இது நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். போட்டு அதையும் எண்ணெயோடு சேர்த்து வதக்கிட்டு அது கூட மஞ்சத்தூள், உப்பு, காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்து எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் வந்து லைட்டாக வதக்கி எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த வேர்க்கடலை பொரிகடலை அதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம பொரியும் ஆட் பண்ணிக்கலாம். pori நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற பொரியை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், காரசாரமான Kara pori ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.